பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? எந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனம் இதனுடைய முதல் பகுதி. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிற தேவன், அப்படித்தானே? இல்லை, நிறைய நேரத்தில் நமக்கே சந்தேகம் வந்துடும், ஒருவேளை ஆண்டவர்லாம் நம்ம கூட இருக்கிறாரா இல்லை இல்லையா, அப்படித்தானே? நிறைய நேரங்களில் நமக்கு அப்படித்தானே தோணுது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மோடு கூட வாசம் பண்ணி நம்மோடு கூட இருக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிற ஒரு தேவன். இன்றைக்கு மனிதர்கள் கூட நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருப்பேன், உங்களோட எல்லாம் மனுஷர் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் உண்டு. அப்ப நம்ம கூட ஆண்டவர் இருந்து என்ன செய்ய போறாருன்னா, கூட சும்மா மட்டும் இருக்க போறதில்ல, இருந்து நம்மை ஆசீர்வதிக்க போறாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தையை கேட்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே சந்தோஷத்தை நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்க தான் போறாரு. நம்ம என்ன செய்ய போறாருன்னா, ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனை தான் நாம் ஆராதித்து கொண்டு அவர் எங்க போறாருன்னா, முதல்ல நம்ம கூட இருக்க போறாரு. நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க. அன்றைக்கு ஈசாக்கோடு கூட இருந்தார், ஈசாக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு நம்மோடு கூடவும் ஆண்டவர் இருக்க போகிறார். நாமளும் என்ன செய்ய போறோம்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறோம். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாய் ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்க செய்யற பிசினஸ் ஆசீர்வதிப்பார் கர்த்தர். நீங்க செய்யக்கூடிய வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலேயும் நீங்க ஊழியங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். எனவே என்ன செய்யக்கூடாதுன்னா, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்மளை விட்டுட்டு ஆண்டவர் எங்கேயுமே போல. எங்க போவார்? ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை விட்டுட்டு அவர் எங்க போவார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாப்போம். அவர் நம்மை நேசிக்கிற தகப்பன், அப்படித்தானே? வேத வசனம் சொல்லுகிறபடி இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இம்மானுவேல் நம்ம கூட இருக்கிறதுக்காக தான் அவர் இந்த பூமிக்கே வந்தது. நம்மோடு கூட பேசி, நம்மளோடு கூட இருந்து, நம்மோடு கூட நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரியே இருக்கணுங்கிறது தேவனுடைய எதிர்பார்ப்பு. அப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஆசைப்படுற ஒரு ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டு போயிடுவாரா? கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அப்பாவை பார்த்து அறிக்கையிட போறோம். ஆண்டவரே, நீங்க என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்க போறீங்க. நம்ம சொல்ல போறோம். இப்ப ஆண்டவர் நமக்கு சொல்லிட்டா, நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு. இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம்னு அப்பாவை பார்த்து, ஆண்டவரே நீங்க என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்க போறீங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்க போகிறேன், என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்க போகிறது, என் குடும்பம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க போகிறது, என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க போகிறார்கள், என் பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க போகிறார்கள்னு சொல்லி இன்னைக்கு நம்ம அறிக்கையிட போறோம்.
ஆயத்தமா இருக்கிறீங்களா? அதனால கலக்கத்தையோ கவலையோ தூக்கி வச்சுட்டு, ஏன்னா என் ஆண்டவர் என் கூட இருக்க போறாரு. அவர் அதுக்காக தானே இந்த பூமிக்கு வந்த தெய்வம். என்னோடு கூட வாசம் பண்ணுகிறதற்காக தான், அவர் என் கூட இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பூமிக்கு தன் மகிமையை துறந்து எல்லாத்துக்குமே வந்தது. எதுக்குன்னா என் கூட இருக்கணும். அவருக்கு என் கூட இருக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சார் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா, உங்க கூட மற்ற மனிதர்கள் இருக்க விட மாட்டார். அப்படித்தானே இருக்கிறீங்க? உங்க கூட நிறைய மனிதர்கள் இருக்க விடலை, வரணும்னு நினைக்கிற ஆட்கள்லாம் ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டு போயிடுறாங்கன்னா எதுக்கு அப்படின்னா ஆண்டவர் உங்க கூட இருக்க போறாரு. ஏன்னா அவங்க வந்துட்டு நீங்க அவங்கள தானே கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க, ஆண்டவரை விட்டுருவீங்களே. ஆண்டவருக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவர் ரொம்ப பொசசிவான ஒரு ஆண்டவர். அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, மற்றவங்களெல்லாம் அங்கிட்டு தள்ளிட்டு என் மகனோட என் மகளோட நான் இருக்கணும், அந்த இடத்த நான் ஃபில் பண்றேன், நான் வர்றேன் அவங்களோட, அதனால அவங்களோட நான் இருப்பேன், என் பிள்ளைங்களை நான் பிளஸ் பண்ணுவேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் வந்து நிற்கிறாரு. ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்பாவை பார்த்து சொல்ல போறீங்களே, ஆண்டவரே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. என் கூட இருக்கிறதுக்காக எந்த தடையும் வந்துடக்கூடாதுன்னு மற்றவங்களை எல்லாரையுமே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா, என்னை விட்டு கர்த்தர் தூரமா வச்சிட்டீங்க. ஏன்னா நீங்க கிட்ட வரப்போறீங்க. நீங்க கிட்ட வரப்போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மற்றவங்கள அப்படி கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம அதை தான் புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போறோம். ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்க போறீங்க, என்னை ஆசீர்வதிக்க போறீங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் நான் மாறப்போகிறேன், என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா மாறப்போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவரை சமூகத்தில் அறிக்கையிடலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசின வார்த்தையின்படியே ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளோடும் நீங்க கூட இருந்து அந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. அன்றைக்கு ஈசாக்கோடு கூட இருந்து ஆசீர்வதித்த அதே தேவன் இன்றைக்கும் நீங்க என் கூட இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தர் நீர் எங்களோடு கூட வாங்க, இருந்து தங்கி எங்களோடு கூட நீங்க அசைவாடுங்க. ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் எங்களோடு கூட பேசிக்கிட்டே இருந்து எங்களை நடத்துங்கப்பா. அதற்கு எங்களை முழுசுமா உங்க பாதபடியில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை பார்த்து கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.